ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். எப்பவும் போல் பூஜைக்கு தேவையான பூவை வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஆனால் இன்னும் பூக்கள் வேறு வந்து குறையலன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் பூ தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ நெய்வேத்தியத்துக்கு வெத்தலை பாக்கு பழம் வாங்கியாச்சு. எப்போதும் போல் ரெண்டு தாமரை பூ வாங்கிடுவோம். அதுக்கப்புறம் என்ன, அர்ச்சனைக்கு அரளிப்பூ பேக்கெட்டு வாங்கிட்டோம். இன்றைக்கி வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதோடு சேர்த்து கிருத்திகை நட்சத்திரம், அதுக்கப்புறம் சஷ்டி விரதம் கூட. இன்றைக்கி வந்து தேய்பிறை சஷ்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சஷ்டியோட நாள் தான். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து முருகர் கோவிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். ஆனால் நான் வந்து போகலை. போனவங்களா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், அப்படின்னா ஒரு லைக் போட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்னோடய வீடியோஸ் எல்லாம் இப்போ வந்து கொஞ்ச நாளாக சரியாக ரீச் ஆகலை, அது என்னன்னு தெரியல. பரவாயில்ல, அப்படியே போ, எப்போ ரீச் ஆகுதா அப்போ ஆகட்டும், நம்ம பாட்டு வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் இன்றைக்கி நாள் வந்து ரொம்ப சிறப்பாகவே முடிஞ்சுது. எப்பவும் போல் காலையில் பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போல் கோமாதா பூஜைக்கும் போயிட்டு வந்தாச்சு. எப்போவுமே வெள்ளிக்கிழமை தோறும் நான் வந்து கோமாதா பூஜைக்கு போயிட்டு வந்துடுவேன். இந்த கோமாதா பூஜைக்கு போக ஆரம்பித்ததுலேருந்தே வந்து எனக்கு நடந்த அனுபவம் தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து ஒன்று ஒன்றா சொல்லப்போனால் நிறைய நான் வந்து இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக தான் போயிட்டுருக்கேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் எனக்கு கோமாதா பூஜைனா என்னன்னே தெரியாது. ஏன்னா பூஜை பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் கோமாதா சிலை வச்சு பூஜை பண்ணுவாங்க அப்படின்லாம் எனக்கு தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு நம்மளை உட்கார வச்சு சங்கல்பம் சொல்லி அதுக்கப்புறம் நூற்றி எட்டு அர்ச்சனை வந்து நம்ம கோமாதாவுக்கு பண்ணணும். அதாவது பசுமாடு இருக்குது இல்லையா, அவங்களுக்கு வந்து நம்ம அஷ்டோத்திரம் சொல்லணும். நூற்றி எட்டு தடவை வந்து நம்ம பூவால் அர்ச்சனை பண்ணணும். அந்த பசுமாட்டோட பின் சைடில் நம்ம வந்து பூஜை பண்ணுவோம். கோமாதா பூஜை வந்து ரொம்ப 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 விசேஷமாக இருக்குது. நிறைய விஷயங்கள் வந்து நிறைய நல்லது நடந்திருக்கு எனக்கு. அதே மாதிரி நானுமே நிறைய பேருக்கு சொல்லி அவங்க என்னோட வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதை வந்து இன்னொரு நாளைக்கு நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து இன்றைக்கி என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா, நிறைய பேர் வந்து இப்போ வந்து யூடியூப் வந்த பிறகு நிறைய கடவுள்களுக்கெலாம் வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கு. நிறைய திருப்பங்கள் வந்திருக்கு மக்கள்கிட்ட. பூஜைன்னு அதுக்கு முன்னாடியெல்லாம் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைன்னு ஒரு பூஜை நாள், அதாவது நல்ல நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் யூடியூப் வந்த பிறகு இப்போது நான் வந்து இந்த மாதிரி பூஜை வீடியோ தான் நிறைய பார்ப்பேன். ஏன்னா அப்படி இல்லைன்னா டே விலாக் போடுவாங்க இல்லையா, அதாவது காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் இந்த வேலைகள்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சில சேனல்ஸ் வந்து வீடியோஸ் போடுவாங்க. அந்த மாதிரி வீடியோவே நான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போது சமீப காலமாக, அதாவது ஒரு ரெண்டு வருஷம் சொல்லலாம், ரெண்டுலேருந்து மூணு வருஷம் வச்சுக்கலாம், கந்த சஷ்டி வந்து இப்போது ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கந்த சஷ்டி விரதம், அதாவது நாற்பத்தெட்டு நாள் வரப்போகிற அந்த மகா கந்த சஷ்டியோட அந்த நாள் வந்து நாற்பத்தெட்டு நாள் கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னு சொல்லி இப்போது வீடியோஸ் வந்து விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ் வந்து போடுறாங்க. அதான் விரத சாப்பாடு அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அதுக்கப்புறம் விரதம் இருக்கிறோம், முருகருக்கு தினம் ஒரு பொருளால் அபிஷேகம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் பண்ணுறாங்க, முருகருக்கு பூ மாலை சாத்துறாங்க. இப்படி நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களுக்காக இப்போது நிறைய விரத முறைகள் வந்து வெளியில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ மாகலி பட்சம் அப்படின்றாங்களா, அமாவாசை. நான் வந்து அமாவாசை பற்றி நிறைய சொல்லியிருப்பேன். மாகலி அமாவாசை வந்து ரொம்ப அமாவாசைகள்லேயே வந்து மூணு அமாவாசை வந்து ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து மாகலி அமாவாசை, அதுக்கப்புறம் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மூணு அமாவாசைக்கும் ரொம்ப சிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அப்போயெல்லாம் வந்து இந்த யூடியூப்லாம் கிடையாது. நம்ம கோவிலில் இருக்கிற ஐயர் தான் வந்து சொல்லுவார், இது வந்து ரொம்ப விசேஷமான அமாவாசைமா, நீங்கள் இந்த மாதிரி சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து வசதி வாய்ப்புகள் அதிகமாக உள்ளவங்க அதை கரெக்டாக பயன்படுத்திப்பாங்க. அதிகமாக வசதி வாய்ப்பு இல்லாதவங்க அவங்களால முடிஞ்சதை செஞ்சு அந்த பூஜையை வந்து செய்வாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே நல்ல செழிப்பாக இருக்காங்க. எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது. அந்த ஃபோன் மூலிமா நமக்கு என்ன தெரியணுமோ அதை ஈஸியாக தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணுறாங்க. இப்போ இந்த கந்த சஷ்டி விரதம் வந்து ரொம்ப நல்லாவே நிறைய பேர் வந்து எல்லாருக்குமே எல்லா விஷயம் தெரிஞ்சிருக்கு. அதை வந்து பயன்படுத்தி அது நிறைய பேர் அந்த சே அந்த வீடியோ போடுறவங்க சேனல்லாம் நம்ம போய் பார்த்தோம்னாக்கா, நான் பார்ப்பேன் இல்லையா, அதை சொல்கிறேன். அந்த கமெண்டில் பார்த்திங்கன்னா கண்டென்ட்டுக்காக வீடியோ போடுறாங்க அப்படின்னு பேசுகிறாங்க. அது அப்படிலாம் பக்தியெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம்லாம் கண்டென்ட்டுக்காகலாம் நம்ம வந்து போட முடியாதுங்க. பக்தி பக்தி வீடியோ பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் எந்த வீடியோவுமே போட முடியும். அதாவது நம்ம காமெடி, டான்ஸு, அதுக்கப்புறம் டெய்லி டே ஒர்க் என்னது ஆமாம் ரொட்டீனா டெய்லி ரொட்டீன் அப்படின்னு அந்த மாதிரி வீடியோலாம் போட்டுடலாம். பட் பக்தியை பொறுத்த வரைக்கும் நம்மளால் வந்து ரொம்ப நாளைக்கு நடிக்கவும் முடியாது, நம்ம வந்து எதுவுமே தேவையில்லாத பேசவும் முடியாது. ஏன்னா கடவுளுக்கும் கோவம் வரும் இல்லையா, இவங்க வந்து நிறைய செய்கிறாங்க, தப்பு தப்பாக செய்கிறாங்கன்னு அவரே ஸ்டாப் பண்ணிவிடுவார். அது எப்படியாவது ஒரு வகையில் அது நின்று போயிடும். அது நானே உணர்ந்திருக்கேன். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இந்த யூடியூப் வந்த பிறகு கடவுள்கள்லாம் வந்து எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. நிறைய அதிசயங்கள் உலகத்தில் எங்கெங்கேயோ இருக்கிற கோவில்களை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். அப்போயெல்லாம் வந்து இந்த தினத்தந்தி பேப்பர்லேயும் அதுக்கப்புறம் ஒரு சில ஆன்மீக மலர் புக்கே தனியாக விற்கும், அந்த சக்தி விகடன் அந்த மாதிரி நிறைய புக்குலாம் வந்து போடுவாங்க இல்லையா? அப்போ வார இதழ் அந்த மாதிரி ஒரு மாதத்துக்கு ஒரு புக்கு அப்படின்னு அப்போயெல்லாம் விற்கும். எங்கள் ஊரில் ஒருத்தர் வாங்குவார், அதை வாங்கி நான் பார்த்து தெரிஞ்சுப்பேன். அப்போ நான் ஸ்கூல் படிக்கும்போது சொல்கிறேன். இப்போ வந்து எல்லாமே ஈஸியாகிடுச்சு. ஆனால் பக்தி பெருக பெருக தான் தப்புக்களும் நிறைய ஆகுதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எது ஒன்றுமே நம்ம நம்ம செய்கிறோம், நம்ம தெரிஞ்சுக்கிறோன்றதை விட அது எந்த அளவுக்கு நமக்கு சாத்தியமாகுதுன்றது தான் எல்லாத்தோட வளர்ச்சியிலையும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் தவறாமல் சில பூஜைகள்லாம் நம்ம செஞ்சோம்னாக்கா நம்ம வாழ்க்கையில் மாற்றம் கண்டிப்பாக வரும். இந்த பக்தியை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் நான் சொல்லுவேன். பக்தி செய்ய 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 நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்போ எனக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுமே சொல்லியிருக்காங்க, அவங்க பொண்ணுக்கு பர்த்டேக்கு விஷ் பண்ண சொல்லியிருக்காங்க, விஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. பட் அது பதினெட்டாந்தேதி தான். அப்போ நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போடுவோம் இல்லையா, செவ்வாய்க்கிழமை வீடியோ, அப்போ அவங்களுக்கு விஷ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ வந்து பூஜைக்கு ரெடி ஆகிட்டோம். இப்போ விளக்கேற்றி நம்ம சாமி கும்பிட்டுலாம். இன்றைக்கி வந்து கிருத்திகை நட்சத்திரம் வந்து ரொம்ப முருகருக்கு உகந்த, அதாவது கார்த்திகை பெண்களுக்காக இந்த ஒரு நாளை வந்து செலக்ட் பண்ணி முருகருக்காக விரதம் இருக்கலாம். அவங்களுக்காக விரதம் இருக்கிற ஒரு நாள் தான். இதுவுமே அமாவாசை மாதிரி நம்ம சமையல் செஞ்சு முருகருக்கு படையல் போட்டால் நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி கிடையாது. நான் எப்போவுமே சொல்கிறது என்னென்னா, வளரக்கூடிய விஷயங்களை நம்ம வளர்பிறை சஷ்டிலையும், தேய்ந்து போகக்கூடிய விஷயங்களை தேய்பிறை சஷ்டிலையும் விரதம் இருந்தோம்னாக்கா அந்த முருகப்பெருமானோட அருளால் நமக்கு எல்லாம் விலகி போகுன்றது ஒரு உண்மையான ஒரு விஷயம். அதுவே சில பேருக்கு தெரியதான் மாட்டேங்குது. எல்லா சஷ்டிக்குமே விரதம் இருந்து எல்லாத்தையும் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அந்தந்த ஒரு காலகட்டத்தை கரெக்டாக முறையாக பயன்படுத்தி நம்ம அதை வந்து செஞ்சோம்னாக்கா நமக்கு முழு பலன் கிடைக்கும். அதனால் யாராவது சஷ்டி விரதம் இருக்கிறீங்கன்னா வளரக்கூடிய விஷயங்களுக்கு வளர்பிறை அமாவாசை கழித்து வர சஷ்டி வளர்பிறை சஷ்டி, அப்போ வந்து நம்ம வளரக்கூடிய விஷயங்களை செய்யலாம். அதுக்கப்புறம் பௌர்ணமிக்கு அப்புறம் வர சஷ்டி வந்து தேய்பிறை சஷ்டி. அப்போ வந்து நம்ம நமக்குள்ளே இருக்கிற கஷ்டங்கள், நோய்கள், கடன்கள், பகை, எதாவது மேலே பகையாக இருப்போம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்போ வந்து நம்ம முருகர் கோயில் போயிட்டு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு முருகரை பார்த்துட்டு வந்தாலே நமக்கு அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். அது எதுக்கு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்ச அந்த நாட்களை பயன்படுத்தி நம்ம வந்து நிறைய விஷயங்களை அடையலாம். மாற்ற முடியாத ஒரே விஷயந்தான், நமக்கு உயிர் போனால் திரும்ப வராது, அவ்வளோதான். ஆனால் உயிர் போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம கடவுளை பிடிச்சிக்கலான்றது என்னோடய நம்பிக்கை. அதனால் என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கு நல்லா இல்லைன்னு ஏதாவது சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் செஞ்சிட்ருக்கேன். பட் என்றைக்கு நம்ம ஒரு நாளைக்கு நமக்கும் ஒரு டைம் வரும் இல்லையா மேலே வர்றதுக்கு, அப்போ வந்து நம்ம மேலே வந்துக்கலாம். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம்.
அதை அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, இன்றைக்கி நாள் நல்லா சிறப்பாக முடிஞ்சுது. ஓகேங்க, இதுக்கப்புறம் பூஜைக்கு ரெடி ஆகிட்டோம். பூஜை வீடியோ வரும் பாருங்கள். ஓகே, பாய், thank you. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள். ஏதாவது பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்தா பிடிச்சதுன்னு சொல்லுங்கள், பிடிக்கலாலும் ஏதாவது சொல்லலாம். Okay, bye, thank you.